Hari Om. Gururbrahma channel நேயர்கள் அனைவருக்கும் தினசரி தொடர்ந்து பார்த்தும் கேட்டும் நல்லாதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள் அனைவருக்கும் கூட அடியேனுடைய முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நமஸ்காரம். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் நாச்சியார் அருளிச் செய்ததான சங்கத்தமிழ் மாலை திருப்பாவையினுடைய பாசுரம் எட்டு கற்றுக்கொள்வோம். கீழ்வானம் கீழ்வானம் வெள்ளென்று வெள்ளென்று எருமை எருமை சிறுவீடு சிறுவீடு மேய்வான் மேய்வான் பரந்தனகான் பரந்தனகான் மிக்குள்ள மிக்குள்ள பிள்ளைகளும் பிள்ளைகளும் போவான் போவான் போகின்றாரை போகின்றாரை போகாமல் போகாமல் காத்து காத்து உன்னை உன்னை கூவுவான் கூவுவான் வந்து வந்து நின்றோம் நின்றோம் கோதுகலமுடைய கோதுகலமுடைய பாவாய் பாவாய் எழுந்திராய் எழுந்திராய் பாடி பாடி பறை கொண்டு பறை கொண்டு மாவாய் மாவாய் பிளந்தானை பிளந்தானை மல்லரை மல்லரை மாட்டிய மாட்டிய தேவாதி தேவாதி தேவனை தேவனை சென்று சென்று நாம் நாம் சேவித்தால் சேவித்தால் ஆவாவென்று ஆவாவென்று ஆராய்ந்து ஆராய்ந்து அருளேலோரெம்பாவாய் அருளேலோரெம்பாவாய். கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றோம் கோதுகளமுடைய பாவாய் எழுந்திராய். பாடிப்பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்றாராய்ந்தருளேலோரெம்பாவாய். கீழ்வானம் வெள்ளன்றெருமை சிறுவீடு மேவான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றோம் கோதுகளமுடைய பாவாய் எழுந்திராய். பாடிப்பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்றாராய்ந்தருளேலோரெம்பாவாய் என்பதாக ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிச் செய்ததான திருப்பாவையினுடைய எட்டாவது பாசுரம் அமைந்திருக்கிறது. இந்த பாசுரத்திலே ஆண்டாள் நாச்சியார் மிக அழகான விஷயங்களை எல்லாம், பக்தி பூர்வமான விஷயங்களை எல்லாம் மிகவும் அழகாக சொல்லி வைத்திருக்கிறார். நாம் இந்த பாசுரத்தை மனமுவந்து பக்தி பூர்வமாக பாராயணம் செய்ய வேண்டும். அப்படி பாராயணம் செய்வதினாலே பகவான் தேவாதி தேவனுடைய தேவராஜனுடைய அருள் நமக்கு கிடைக்கிறது.
இந்த எட்டாவது பாசுரத்தினுடைய பொருள் விளக்கம், அடியேனுடைய பொருள் விளக்கம் சொற்பொழிவாக இந்த வீடியோவினுடைய டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த லிங்கை கொண்டு தாங்கள் அந்த எட்டாம் பாசுரத்தினுடைய பொருள் விளக்கத்தை சொற்பொழிவை கேட்க வேண்டும். தங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், ஆதரவாளர்கள், அன்பர்கள், தெரிந்தவர்கள், அக்கம் பக்கத்தினவர் அத்தனை பேருக்கும் இதை எடுத்துச் சொல்லுவதினால அவர்களும் கேட்பதற்கு ஒரு வாய்ப்பு அமைகிறது. பொருள் விளக்கத்தோடு பொருள் உணர்ந்து மனப்பூர்வமாக, பக்தி பூர்வமாக, உணர்வு பூர்வமாக இந்த பாசுரத்தை பாராயணம் செய்வதினால எம்பெருமானுடைய திருப்பெருங்கருணையும் ஆண்டாள் நாச்சியாருடைய அனுக்கிரகமும் நமக்கு சித்திக்கிறது. பாசுரத்தை பாராயணம் செய்வோம், எம்பெருமாளை வணங்கி நிற்போம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹிந்த்.